சின்னமனூர் அருகே காமாட்சிபுரம் சுற்றுவட்டார பகுதியில் சின்ன வெங்காயம் அறுவடை தீவிரம். விலை இல்லாததால் விவசாயிகள் வேதனையடைந்துள்ளனர். தேனி மாவட்டம் உத்தமபாளையம் தாலுகா சின்னமனூர் அருகே காமாட்சிபுரம் சுற்றுவட்டார பகுதியில் சின்ன வெங்காயம் பரவலாக பயிரிடப்பட்டு அறுவடை செய்து வருகின்றனர். கடந்த 2 மாதங்களுக்கு முன்பு சின்ன வெங்காயத்தின் விலை உயர்ந்திருந்த நிலையில் தற்போது சரசரவென விலை குறைவால் விவசாயிகள் வேதனையடைந்து வருகின்றனர். வெங்காயம் பயிரிடப்பட்டு உரம், மருந்து, களையெடுப்பு போன்ற பராமரிப்பு செய்த கூலி கூட கிடைக்கவில்லை என்பது மிகுந்த வேதனை அளிக்கிறது. இந்நிலைமையே நீடித்தால் விவசாய பணி முடங்கிவிடுமோ என்று தெரிவிக்கின்றனர். தாங்கள் விவசாய பணியை மேம்படுத்த தமிழக அரசு சார்பில் உரிய விலையினை நிர்ணயம் செய்தால் எங்களது வாழ்வாதாரம் சிறக்கும் என வேண்டுகோள் விடுக்கப்பட்டது.
என் பேர் எம்ஆர்கே ரவி. விவசாயம் பண்ணிகிட்ருக்கேன். ஊர் வந்து எரக்கோட்டைப்பட்டி. இது வரைக்கும் நான் வந்து ஏறக்குறைய வந்து இந்த ஃபீல்டு வரும் ஒரு 5 to 6 acre வெங்காயம் நட்டுருக்கேன். இதுக்கு முன்னாடி ஒரு 20 ஏக்கர் வெங்காயம் நட்டு எடுத்துட்டேன். வெங்காயத்துக்கு வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட் வந்து ஒரு கிலோவுக்கு 30 ரூபா வரும். எல்லா செலவும் சேர்த்து அறுவடை பண்ணி மார்க்கெட்டுக்கு கொண்டு போகும்போது 30 ரூபா வரும் மினிமம். அதுக்கு மேலே கிடைச்சா தான் எங்களுக்கு லாபம். ஆனால் இப்போ வந்து எங்களுக்கு வந்து 18 to 22 ரூபா தான் வந்து ஒரு கிலோவுக்கு எங்களுக்கு எல்லா செலவும் போக கிடைக்குது. இதுக்கு நாங்கள் நினைக்கிற காரணம் என்னன்னா, எக்ஸ்போர்ட்டை வந்து மத்திய அரசு வந்து தடை பண்ணிட்டாங்க. அந்த எக்ஸ்போர்ட்டு இல்லாததுனால லோக்கல் டிமாண்டில் வந்து ப்ரொடக்ஷன் ஜாஸ்தி ஆகுறதுனால வியாபாரியை வந்து ரேட்டு கொடுத்து வாங்க மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பொதுவாக வந்து வெங்காயம் வந்து ஒரு 35 to 40 ரூபா விற்றா தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு கிலோவுக்கு ஒரு 5 ரூபா லாபம் கிடைக்கும். இப்போ நடுற வெங்காயத்திலிருந்து இதுக்கு முன்னாடி நட்ட வெங்காயம் வரைக்கும் ஒரு கிலோவுக்கு எங்களுக்கு வந்து ஏறக்குறைய 5 to 10 ரூபா வந்து நஷ்டமாகுது. ஒரு ஏக்கருக்கு வந்து ஏன்னா 6 டன்னு வரும். 6 டன்னு அப்படின்னா கிலோவுக்கு 5 ரூபா வச்சாலும் 6 5 30,000 ரூபா வந்து நஷ்டம் வருது. இது வந்து நான் அப்ராக்சிமேட்டாக சொல்கிறது. ஏன்னா 30 ரூபாயிலிருந்து 50,000 ரூபா வரைக்கும் இன்றைக்கி சூழ்நிலைக்கு வந்து எங்களுக்கு நஷ்டமாகுது. இந்த நஷ்டம் வந்து இதே மாதிரி ஆகிக்கிட்டு இருந்துச்சுன்னா நாங்கள் விவசாயம் பண்ணவும் முடியாது, வெங்காயம் போடவும் முடியாது. அப்படி எல்லா விவசாயிகளும் வெங்காயம் போடாமல் இருந்தாங்க அப்படின்னா மார்க்கெட் ரேட்டு வந்து 100 ரூபாய்க்கு போகும். 100 ரூபாய்க்கு போகும்போது என்ன ஆகுது, எல்லாம் வெங்காயம் 100 ரூபா 100 ரூபாங்கிறாங்க. ஆனால் இன்றைக்கி 10 ரூபா 5 ரூபாய்க்கு வெங்காயம் விற்கும்போது அதை பற்றி யாருமே வந்து கண்டுக்கிறது இல்லை. ஒரு நியூஸ்லேயோ அல்லது பேப்பர்லேயோ ஒரு அவேர்னஸ் யாரும் கொடுக்கறது இல்லை. அதனால் மத்திய மாநில அரசுகள் வந்து விவசாயிகளுக்கு ஒரு நிரந்தரமான விலை மினிமம் ஒரு 35 ரூபா.
அப்படிங்கிற ஒரு ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த வெங்காய விளைச்சல், வெங்காயம் வந்து விவசாயிகள் நிறையா நடுவாங்க. அல்லது வந்து இந்த மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த வருஷமெல்லாம் நிச்சயமாக யாருமே இப்போ நாங்களே இனிமேல் வெங்காயம் வேணாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டோம். வச்ச எல்லாமே எடுத்து தான் ஆகணும். அதனால ஹார்வெஸ்ட் பண்ணுறோம். அதனால தயவுகூர்ந்து வந்து மத்திய மாநில அரசுகள், மாவட்ட நிர்வாகம் வந்து இதுக்கு வந்து ஒரு ஸ்டெப் எடுத்து விவசாயிகளுக்கு வந்து ஒரு நிவாரணம் கொடுக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிறேன்.